Hi friends, வணக்கம் and welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து கொழுக்கட்டைக்கு மேல் மாவு ரொம்ப சுலபமான முறையில் எப்படி தயார் பண்ண போகிறோன்றது தான் காமிக்க போகிறோம். ஒன்று வந்து பச்சரிசியை ஊற வச்சு காமிக்க போகிறோம். இன்னொன்று வந்து நம்ம ரெடிமேட் பேக்கெட் மாவு வச்சு எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்றது தான் காமிக்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சம்டைம்ஸ் நம்ம கொழுக்கட்டை செய்யறதுல கொழுக்கட்டை மேல் மாவு வந்து விரிசல் வரும். அந்த விரிசல் இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப ஈஸியாக இருக்கிற ஒரு மெத்தட் தான் நாங்கள் இப்போ காட்ட போகிறோம்.
ஸோ இந்த மெத்தடுக்கு வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவு பச்சரிசி, மாவு பச்சரிசியை ஒரு ரெண்டு மணி நேரம் போல் நம்ம வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த பச்சரிசியை வந்து நம்ம தண்ணியெல்லாம் போக வடிகட்டி எடுத்துட்டோம். இப்போ ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு வந்து நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி எடுக்கணும். அதில் ரெண்டு டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி போட்டு நம்ம இதை அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது ஒரு டம்ளர் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சதை நம்ம ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது மீதி ஒரு டம்ளர் தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து திரும்ப இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க இந்த மாவில். அப்புறம் இதுலேயே வந்து கொஞ்சோண்டு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்புறம் அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மாவை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம கிண்ட ஆரம்பிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கிண்டிகிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் கட்டியாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்பதையோட கொஞ்சம் கட்டியாயிருக்கு. ஸோ இப்போ வந்து இது நல்லா வந்து அந்த திரண்டு வரணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து கிண்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உருண்டு வந்துடுச்சு. நம்ம தொட்டோம் அப்படின்னாலும் நம்ம வந்து ஒட்டாமல் இருக்கும். ஸோ அதுதான் வந்து பதம். நம்ம இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ செகண்ட் மெத்தட் என்ன மெத்தட் அத்தை?
செகண்ட் மெத்தட் வந்து நம்ம அணில் கொழுக்கட்டை மாவு வந்து இப்படி பாக்கெட்டாக விற்கிது, அதை ரெடிமேடாக தான் விற்கிது. அதை வந்து நம்ம அதை யூஸ் பண்ணி தான் ரெண்டாவது மெத்தட் போட போகிறோம். டம்ளர் மாவு எடுத்தோம்னா ஒன்று ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டம்ளர் தண்ணி வைக்கணும். இங்கே அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். சில நேரம் ஒரு டம்ளர்லேயே உங்களுக்கு அது இதாயிரும், நல்லா
கரெக்டான கன்சிஸ்டன்சி.
கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடும் உங்களுக்கு.
ம் இப்போ வந்து நம்ம அணில் கொழுக்கட்டை மாவு ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கோம். எவ்வளோ மாவு எடுத்திருக்கோமோ அதுக்கு வந்து ஒன்றேகால் மடங்கு அளவு தண்ணி வந்து நம்ம நல்லெண்ணையும் உப்பும் போட்டு கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ ஃபுல் ஒன்றேகால் மடங்கையும் நம்ம அதில் ஆட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு ஒரு மடங்கு ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் பத்தலைன்னா நம்ம நெக்ஸ்ட்டு ஆட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம சொன்ன மாதிரி எல்லா தண்ணியையும் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் மீதி வச்சுட்டு கலந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து நம்ம பிசைஞ்சிட்டோம். இதெல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்துருச்சு பாருங்கள். ரொம்ப தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா நமக்கு வந்து கொழுக்கட்டை பிடிக்கும்போது கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி மீந்திருக்கு. இதை நம்ம வச்சிடலாம். நீங்கள் சப்போஸ் வந்து இந்த மாதிரி கிளறும் போது தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆயிடுச்சு, உங்களுக்கு கொழுக்கட்டை பண்ணும்போது கரெக்டாக வரல அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக அடுப்பில் வந்து எண்ணெய் விட்டு ஒரு கடாயில் இந்த மாவை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறுனீங்கன்னா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடும். அப்போ நீங்கள் பிடிச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம இப்போது இந்த மாவை தயார் பண்ணிட்டோம். கொஞ்ச நேரம் அதை ஆற விட்டுடலாம். மாவு வந்து ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை வச்சு நம்ம பூர்ணம் கொழுக்கட்டை பண்ணலாம். நம்ம அச்சு வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த சோமாஸ் வடிவிலோ இல்லாட்டி இந்த மாதிரி மோதகம் வடிவிலோ நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம கையிலையும் வச்சு செஞ்சுக்கலாம். நம்ம வந்து அரிசி ஊற வச்சு நம்ம அரைச்சி பண்ணுறது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த ம ரொம்ப சாஃப்டாக வேணும்னா நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை ஈஸியாக இருக்கணும் அப்படின்னா கடையில் வாங்கி நம்ம காமிச்ச மாதிரியும் ட்ரை பண்ணலாம். எப்படி வேணாலும் உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். கொழுக்கட்டையை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா மேல் மாவு வந்து உங்களுக்கு பிரியாமல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ டெஃபினட்டாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே இருக்க பூர்ணமும் சூப்பராக இருக்குது. ஸோ ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப வாசமாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.